தனனை தன்னோ தானே தனனை தன்னோ தந்தனை தானே தன்னோ தனனை தன்னோ தாயே தனனை தன்னோ. ஐயா வேலை நல்ல வேலையம்மா ஏ முப்போடாதியே உனக்கு விளையாட இது சமயம் எம்மா வேலையம்மோ. மா மூன்று முகம் கொண்டவளா தாய முக்கணியே முப்போடாதியே ஏ மாறி மாறி பிறந்தவளா தாய பிறந்தவளோ ஏ அம்மையான சந்தன மாரியே தாய பிறந்தவளோ. உனக்கு வீரப்பல்லா விரிசடையா ஏ முப்பூடாதியே உனக்கு வெற்றி கொண்ட திருமுகாமா தாய விரிசடையோ. உனக்கு கோரவாயா கோர பல்லுவா தாய கோரமுக தந்தங்களா தாய அப்பு நல்ல சடையழகியே தாய சடையழகியே ஹரிராமனோட தங்கையம்மா தாய சடையழகியே. உனக்கு எரிந்த முகம் வந்த கண்ணா தாய ஏழு பாகம் சடையழகா அம்மா அப்பு நல்ல சடையழகியே ஏ முப்பூடாதியே அவ ஆற வார சொருவக்காரியே தாய சடையழகியே. உனக்கு வடக்க வந்து விழுந்த சட ஏ முப்பூடாதியே தாயே சந்தன மாறியே உனக்கு வடகடலோ நீராடு தாயே விழுந்த சடே.
உனக்கு தெக்க வந்து விழுந்த சட ஏ முப்புடாதியே உனக்கு தென்கடலோ நீராடு. தாயே விழுந்த சடே உனக்கு மேல பக்கம் என் விழுந்த சட என் மேல்கடலும் நீராட கீழு பக்கம் விழுந்த சட கீழ்கடலும் நீராட உனக்கு உச்சியில விழுந்த சட ஏ முப்பூடாதியே உனக்கு உலகமெல்லாம் நீராடு. தாயே விழுந்த சடே வேம்பு வந்து பிறந்திடுமா விஜயநகர் பட்டணத்தில் சாட்ட வந்து என் பிறந்திடுமா சதுரகிரி உன் மேடையில தாயே கப்பரையும் பிறந்திடுமா. ஏ சந்தன மாறியே நல்ல சதுரகிரி மேடையிலே உனக்கு பிறந்திடுமோ. அம்மா வேம்புலையும் குழுவிருப்பா அவ வேதனைய யார் அறிவா அவ கப்பறையில் கொழுவிருப்பா அவ கண்டவருக்கு வரம் கொடுப்பா. அம்மையான முப்புடாதி இது அழகு நல்ல சந்தனமாரி வாயான என் முப்புடாதி ஏ சாட்ட வந்து பிறந்த போது ஏ சந்தனமாரியே அங்க சதுராட பெண் பிறந்தாகே. தாயே பிறந்த போதே உனக்கு காப்பு ரெண்டும் கலகலக்க ஏ முப்புடாதியே தாயே சந்தன மாறியே உன் கைவளையே ஓசையீடு தாயே கலகலக்கு.
உனக்கு மேலு பக்கம் விழுந்த சாட ஏ விழுந்த சாட ஏ மேற்கடலும்
விழுந்த சட தாயே விழுந்த சட லோ நீராடே உனக்கு விழுந்த சடே.
அம்மா மூன்று படி என் மஞ்சனைய முகமெல்லாம் பூசுவாளாம்.
அம்மா ஆமோ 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 ஆமோ.
நாலு படி மஞ்சனைய நாவதியில பூசுவாளா தாயான முப்பூடாதி ஐந்து படி ஐந்து படி மஞ்சனைய ஏ மஞ்சனைய அங்கமெல்லாம் அங்கமெல்லாம் பூசுவாளா.
ஆமோ. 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 அங்கமெல்லாம் மூசுவாளே. ஆமோ. ஆமோ.
அவ ஆறுபடி மஞ்சனைய தாயான முப்பூடாதி ஏ சந்தன மாரியம்மா அம்பிகையே ஈஸ்வரியா ஏ சாந்தவளு பிடிக்கொழுக ஏ பிடிதொழுக சந்தனங்கள் வேத்தொழுக.
ஆமோ. ஆமா. ஆமா. ஆமோ. ஆமா. ஆமோ. ஆமோ. ஆமா. ஆமோ. ஆமா. சந்தனதால் வேர்த்தோழுகே. ஆமோ. ஆமோ.
அவ கும்பமது தலையில் வைத்து கோலக்காரி சாலக்காரி கோபாலன் தங்கையவன் பார்க்கடலில் பள்ளி கொண்ட பச்சைமாலே கோபாலா உன்னுடைய பேர சொன்னா அம்பிகைய முப்பூடாதி உன்னுடைய பேர சொன்னா பேர சொன்னா உள்ள வந்து பறக்காது.
ஆமோ. ஆமா. ஆமோ. ஆமோ. ஆமா. ஆமோ. ஆமா. ஆமோ. ஆமா. ஆமா. ஆமோ. ஆமா. ஆமோ. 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 உள்ள வந்து பறக்காதே. ஆமோ. ஆமோ.
இப்படியாக ஆதி கைலாச மாமலையிலே தாயான காளியர்கள் எட்டு பேரும் ஆதி சக்தி இடமதிலே வந்து, அதாவது உன் மடியில இந்த குழந்தை இருக்கு, இது யாரு குழந்தை அக்கா?
ஆமா. ஆமையா. எட்டு பேர்களும் ஆமா. என்ன? ஆமா.
யாரு யாரு குழந்தைம்மா இது?
அதாவது ஆண்டவன் பகவான் படியளக்க போகும்போது எனக்கு திடீர்னு ஒரு குழந்தை கொடுத்தாரு.
என்ன என்ன திடீர்னு ஒரு குழந்தைய கொடுத்துட்டு போயிட்டாரு.
ஏ அக்கா, உனக்கு மூத்த மகன் கணபதி, இளைய மகன் வடிவேலவன், இரண்டு பிள்ளைகள் தானே உண்டு அக்கா.
என்ன என்ன வாடி வேண்டவன் உண்டு அக்கா.
மூன்றாவது பிள்ளை இந்த பிள்ளை யாரு குழந்தை?
இந்த குழந்தை யாரு குழந்தை உனக்கு திடீர்னு வந்து கிடைச்சிருக்க?
இது பக்கத்து வீட்டு குழந்தை தான், கொஞ்ச நேரம் பார்த்துக்கோன்னு சொன்னான்.
கொண்டா அந்த குழந்தைய பாப்போம்.
ஆ ஏ அம்மா, ஏன்டா நீ எதை கேட்டாலும் சரி, நான் எதை வேணாலும் தருவேன், ஆனா இந்த குழந்தைய மட்டும் என்கிட்ட கேட்காத.
தருவேன் தருவேன். இந்த குழந்தைய மட்டும் என்கிட்ட கேட்காத, என் பக்கத்து வீட்டுக்காரி குழந்தை பாத்துக்கோ.
ஆமா,
அவ வந்து என் பிள்ளைய கேட்டானா பின்ன நான் எங்க விட்டு கொடுப்பேன்?
நீனோ ரத்த வெறியோட வந்திருக்க, பிள்ளைக்கு ரத்த வடை ஆகாது.
வந்திருக்க வந்திருக்க. ஆவாது ஆவாது, சீடு தட்டிட்டு பாத்துக்கோ.
அப்படியே கதை போட்டு சப்பரம் கிளம்பணும்ல.
அப்படி இருக்கும்போது ஏ அக்கா, இந்த குழந்தைய ஒரே ஒரு
ஆமா. ஆ.
இந்த குழந்தைய என் கையில தாக்கா, ஒரே ஒரு முத்தம் மட்டும் கொடுத்துட்டு தாரேன் என்று சொல்ல,
ஆமா.
ஒரே ஒரு முத்தம் கொடுத்துட்டு பிள்ளைய கையில தாயன்
ஆனாலும் பிள்ளைய கொடுக்காளா?
கொடுக்க மாட்டேக்கால.
பிள்ளைய பொத்தி பொத்தி வைக்கா.
ஆ, பொத்தி பொத்தி மூடி மூடிலாம் வைக்கா.
எதுக்கு?
எதுக்கு என் பிள்ளைய பாத்திரக்கூடாது இல்ல?
அது பிள்ளையா இருந்தா தானே கொடுப்பா.
பகவானா இருக்கும்போது என்ன செய்வா?
கொடுப்பாளா? கொடுக்க மாட்டா. அப்படி இருக்கும்போது என் தாயான முப்புடாதி அம்மா என்ன செய்யறா?
என்ன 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 சொல்ற என்ன சொல்ற?
பிள்ளையவே உத்து உத்து பாக்கா.
ஆமா, பிள்ளைகளே பாத்துக்கிட்டு இருக்கா.
ஊரா வீட்டு பிள்ளை மேல இவளுக்கு என்ன இவ்வளவு உறுத்து?
ஆ, அவளுக்கு என்ன கேட்க போக்கு இருக்கு பாருங்க.
ஆமா, தான் பிள்ளைனா சரி தன்னோடு வச்சுக்கலாம்.
அம்மா பாத்துக்கலாம்.
ஊரா வீட்டு பிள்ளை மேல இவளுக்கு உறுத்து வருதுன்னா என்ன?
என்னன்னு தெரியலையா?
அப்பொழுது என் தாயான முப்புடாதி,
ஒரு ஏதோ விவரம் இருக்கு, நமக்கு தெரியல, அதான் கண்டுபிடிக்கணும் பாத்துக்க.
ஆமா, தாயான முப்புடாதி ஆதி சக்தி பக்கத்திலே வந்து குழந்தைய தான் பார்க்கா.
வந்தோம். ஆமா
என்னதான் இருந்தாலும் ஆண்டவன் சிவபெருமான் சிறு குழந்தையாக மாறினாலும் அவருக்கு மட்டும்தான் இந்த உலகத்திலே மூன்றாவது கண்ணான நெற்றி கண் உண்டு.
ஆமா, அவருக்கு மட்டும் தான் ஒத்த கண்ணு நேரம் வச்சுக்கிட்டே இருக்கும் பாருங்க. ஒத்த கண்ணு நெத்தி கண்ணு.
ஆமா, ஆனாலும் சிறு குழந்தையா மாறினாலும் நெற்றி கண்ணை மாற்ற முடியுமா ஐயா?
அந்த ஒத்த கண்ணை மறைக்கவே முடியாது பாத்துக்கோங்க.
மறக்கவே முடியாது.
ஆமா, ரெண்டு கண்ணை முடியலாம், நெத்தி இருக்க ஒத்த கண்ணை மறைக்க முடியாது.
ஆ, மறைக்க முடியாது.
அது திறந்தா திறந்த மாதிரியே தான் இருக்கும்.
என் தாயான காளியர்கள் என்ன செய்தா?
ஆமா, என்ன செய்தா?
மூன்றாவது கண்ணான நெற்றிக்கண்ணை பார்த்தார்.
ஆ, வாய்க்கிறார்.
ஏ அக்கா, புருஷனை மடியில வச்சு பிள்ளை என்று என்னிடத்தில் சொல்லுறாயா என்று ஆங்காரம் கோபம் கொண்ட
ஓய், ஆமா, ஆ,
காளியர்கள் எட்டு பேரும் என்ன செய்கிறார்?
என்ன என்ன செய்தா?
பார்வதி காலை பிடிச்சி இழுக்கிறா, பகவானோட கையை பிடிச்சி அக்கா தங்க எட்டு பேரும் இழுக்கா.
ஆமா ஆமாங்க, எட்டு பேர் இழுக்கா, அவன் காலை பிடிச்சிருக்கா, அவன் கையை பிடிச்சி இழுக்கா.
ஆண்டவன் பகவான் அங்கும் இங்கும் போறாரு வராரு,
ஏப்பா அல்லோலப்படுதாரு.
ஏ அப்பா, அவரு இழுத்து இழுத்து பட்டாரு.
அல்லோட்டம் பட்டுட்டு தான் வராரு.
ஆமா, அவரு நேரம் வலி பொறுக்க முடியாம என்ன செஞ்சாரு?
ஆ, என்ன செய்தாரு?
என்ன செஞ்சாரு?
அதாவது
தெரியும்தான், அவரா சொல்லணும். ஆ,
அதாவது ஒரு பக்கம் காளியர்கள் இழுக்காங்க, மறுபக்கம் பார்வதி இழுக்கா.
ஆமா, இருக்கா
ரெண்டு பேரும் இழுக்கிற இழுப்பு தாங்காம ஆண்டவனாகிய சிவபெருமான் பிறந்த கோலத்தோடையே எழுந்திருத்து நின்றார்.
என்ன என்ன செஞ்சாரு? ஆ, வந்தாச்சு, ரைட்டு.
அப்படி எழுந்திருத்த போது ஆ இருக்காயா?
ஏ மனுஷன், கூறு இருக்காயா? நாங்க என் பொம்பளை பிள்ளைல எட்டு எட்டு பேர் நிக்கவன் இப்படி நிக்கிற கொஞ்சமான கூறு இருக்கா?
கரகாட்டம்
போய் வேட்டி இருக்கணும், போய் போய் கூறு கட்ட மனுஷன்.
அதாவது அப்பொழுது மேல்முகமாக இருந்த என் தாயான காளியர்கள் வடமுகமாக திரும்பினாள்.
ஆமா, வெட்கப்பட்டு வடக்க பக்கம் திரும்பிட்டா பாத்துக்கோ.
அதுல தாயான மாரியம்மாள் மட்டும்தான் கீழ்முகமாக திரும்பினான். அப்படி இருக்கும்போது அதாவது வண்டூரு மலையதிலே வைரப்பாறையிலே வந்து பிறந்ததினால இன்றைய நாள் முதலாக வண்டிக்கார வைரவன் என்று ஒரு பெயர் நாமத்தை கொடுத்தார்.
என்ன என்னய்யா எப்படி?
பைரவனும் நீந்தாயா, பைரவரும் நீந்தான் என்று
ஆமா, நீதான் நீதான். ஆ,
ஆ.
இது வேற
பையன் வெளியே வந்துட்டு பாத்துக்கோ சனி புறா.
என்று பெயர் நாமத்தை கொடுத்தார்.
ஆமா என்ன
அதோடு தாயான காளியர்கள் இடமதியில வண்டிக்கார வைரவர் கேட்காரு, அம்மா நீ எங்கெங்க இருந்தாலும் ஈசான பார்வையில எனக்கு ஒரு நிலையம் வேணும்.
என்னய்யா? ஆமா என்ன அமோய் ஆ எனக்கு ஒரு நிலையத்தை போட்டு கொடுத்துட்டு நீ பாட்டுல போய் இரி.
ஆமா, வண்டிக்கார வைரவனாக நான் உன்னோடு வருகிறேன், எனக்கு வடமாலையோடு எனக்கு வடமாலை சாத்தணும்
ஆ என்ன அம்மா அம்மோ அம்மா நீ எங்க இருந்தாலும் உனக்கு ஏத்த திசையில நான் இருப்பேன் பாத்துக்கோ.
இருப்பேன் ஆ என்று சொன்னபோது வண்டிக்கார வைரவனையும் மகிடாசுரனையும், மகிடாசுரன் இப்போ எப்படி இருக்கான்?
உனக்கு ஏத்தாப்புல நான் இருப்பேன். ஆ சரி. ஆமையோ ஆமா யார் சிங்கமுக வாகனமா இருக்காமலா?
சிங்கமுகம் வாகனமாக இருக்கான்.
அம்மா
அப்படி இருக்கும்போது ஆண்டவன் இடமதியில, ஆண்டவனே பகவானே, எங்களுக்கு கொடுத்த வரும் போதும் எங்களுக்கு கைலாசத்துல எடப்பாகம் தாரேன், நீங்க
என்ன என்ன அம்மா என்ன தார நேர தார நேர
அந்த எடப்பாகம் எனக்கு இப்போ வேணும் என்று சொல்ல, ஆனாலும் ஏ அம்மா, ஏற்கனவே எனக்கு ரெண்டு பேர் இருக்கா,
ஆமோ ஆ என்ன இருக்கா இருக்கா பாத்துக்க.
உங்க எட்டு பேரையும் கட்டினேனானா எட்டு ரெண்டும் பகவானுக்கு பத்து பேராயா?
ஆமா ஆமா பத்து பேர் இருந்தாலும் பரவாயில்ல, பைலாசுல வந்து பத்து நிலையம் போட்டு கொடுக்க முடியுமா?
ஆ
யாருக்குன்னு முருகன் பிள்ளையாரு நாலு பேர் நந்தீஸ்வரர் நிறைய பேர் இருக்காங்க. உங்க பத்து பேர் கொண்டு வச்சா கூட்டத்தோட கூட்டமா கும்மி அடிக்க முடியாது.
ஆ ஏ அம்மா, அடங்காத மகிடாசுரனை அறுத்து கொலை முடித்ததினாலே இந்த கைலாசமானது சைவ கைலாசம், நீங்களோ அசைவமாகி விட்டீர்கள்.
அதனால கீழே பார்க்க போங்க. ஆ என்ன ஆமா நீங்க மட்டனை சாப்பிட்டீங்க.
ஆ மட்டனை சாப்பிட்டீங்களா?
இல்ல மகடாசுரனை வதம் முடிச்சிட்டிய.
ஆ அப்படி சொன்னபோது தாயான காளியர்கள் ஆண்டவன் இடமதிலே நம்ம இடப்பாகம் கேட்டோம் தரமாட்டங்காரு, இதற்கு பதிலாக வேற வரம் ஒன்று வாங்கணும்.
ஆ என்ன என்ன தர மாட்டேங்காரு. என்ன ஆ ஒரு வாரம் ஒண்ணு வாங்கலாம். என்ன வாரம் வாங்கலாம்?
என்ன வரம் வாங்கலாம்?
ஆ பத்து மூட்டை உரமும் கொஞ்சம் வரமும் கேளுங்க தருவாரு. பத்து ஆ
ஆமா, ஆண்டவன் பகவான் இடமதியிலே, ஏ அம்மா காளியர்களே, உங்களுக்கு என்ன வர வேண்டுமானாலும் தருகிறேன், இந்த எடப்பாக வடம் மட்டும் வேண்டாம் என்று சொல்ல
என்ன ஏ காரியர்களே அந்த ஒரு வாரத்தை மட்டும் கேட்காதுன்னு சொல்ல என்ன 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 என்னம்மா
என்று சொன்னபோது ஆண்டவனே பகவானே, எனக்கு இந்த எனக்கு தேவையான வரங்கள் எல்லாம் இருக்கு, உங்களோட இடமதியில
இருக்கு? என்ன முத்து வர முத்து வரம்
கோயில இருக்கவங்களுக்கு என்னுடைய சார்பாக ஒரு வேண்டுகோள், முத்துவரம் படிக்கும்போது யாரும் வெளியே எழுந்துச்சு போகக்கூடாது,
என்ன ஆமா போவாதீங்க பாத்துக்கோங்க.
யாரும் கோயில தூங்கவும் கூடாது.
ஆமா.